இங்கே நம்பி மாடு வாங்கலாமாண்ணே?
நம்பி தான் வாங்கியிருக்கிறோம்.
குணமானத்தில் குழந்த மாதிரி இருக்கணும்.
Okay brother.
இந்தாண்ட பூந்து அந்தாண்ட வரலாம், குணத்தில் குழந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
நல்லா நம்ம மடி செட்டு ஃபுல்லாக வைக்கணும்.
முன்ன ஒரு மாடு பிடிச்சி கொடுத்தேன் எங்கள் பாப்பாவுக்கு. அவர் 11 சொன்னார், அது 13 14 வரைக்கும் வருது.
14 லிட்டர் பால் கூட 2 லிட்டர் பால் தான் இருக்குது.
ஆமாம்.
வணக்கம் பிரதர்.
நான் கால்நடை தோழன் யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் நம்ம பண்ண இருக்குண்ணா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 200 மீட்டர் தூரம்னா, டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா 35 மாடு வந்துருக்குண்ணா. 35ல் Jersey இருக்குது, HF இருக்குது, ஹோலிஸ்டன் பிரீட் இருக்குன்னா, நொக்கரால் இருக்குது, HF கிராஸில் இருக்குது. எல்லா விதமான மாடு நம்மள்ட்ட இப்போ இருக்குது. ஆனால் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா சிவாஜி HFனா கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஹெவி சைஸான மாடுனா, பிரம்மாண்டமான ஊரும் கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
நல்ல பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
தலையத்திலே கறவை 25 லிட்டர் கறந்த மாடுனா. இது ரோஸ் மட்டி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
நல்ல காம்பு அரிசி பாருங்க, ஊசி காம்பு. ஒரு இழுப்புக்கு 100 மில்லி பால் சதுவு சாதாரணமாக வரும்.
Okay brother. Okay brother.
நரம்பு தரலாம் பாருங்க, அடி வரையும் டபுள் சைடு ஒரே மாதிரி தான் நரம்பு தரையில் சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ம். ஓகே. கை கறவைக்கும் மிஷின் கறவைக்கும் நல்லாயிருக்கும்.
ஃபேட்டஸ்லாம் கையிலையும் பீசிக்கலாம், மிஷின்லையும் பீசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஃபேட்டஸ்லாம் நல்லாயிருக்கும், நல்லா தப்பு கிடையாது நம்ம மாட்டில்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
வினோத்ண்ணே.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
தொட்டியண்ணே.
தொட்டு வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணே?
10 மாடு இருக்குண்ணே.
10 மாடு வச்சுருக்கீங்க. நீங்கள் Arul dairy farm வந்திருக்கீங்க.
ஆ ஆ ஒரு மாடு வாங்கலான்னு வந்தேண்ணே, 2 மாடு வாங்கிட்டேண்ணே.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணே? ம். 2 மாடு.
ஆமாண்ணே.
வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க?
Jersey வாங்கலான்னு தானே வந்தோம்.
Jersey வாங்கினா வந்தீங்க.
ம்.
அதே மாதிரி Jersey மாடு கிடச்சிட்டு இங்கே வரணும்னு எப்படி என்ன வந்துச்சு?
ஆ. என்ன வந்துச்சுன்னா பார்த்தோம், பார்த்துட்டு வந்தோம் அப்படியே.
ம். மாடெல்லாம் வீடியோவில் எப்படி பிரதர் இருக்குது?
அதெல்லாம் சூப்பராக இருக்குண்ணா.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா இது.
Okay brother.
Breed பார்த்தீங்கன்னா ஹோலிஸ்டன் ப்ரீட்னா ஹெவி சைஸான மாடுனா யானை மாதிரி தான் இருக்கும்.
சரியான மாடுண்ணா பிரதர். ஓகே.
நல்லா உடம்பு செம உடம்புனா நல்லா மடி செட்டு பாருங்க, சதரக்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
ம்.
காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு, கருங்காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
Okay brother.
கறவை தலையத்தில் 27 லிட்டர் கறந்த மாடு.
ம்.
இந்த பக்கம் நம்ம அதிகம் சொல்ல வேணாம், காலையில் 13 சாயந்தரம் 12 25 லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடுனா.
சின்ன சின்ன கொம்பில் அமைஞ்சிருக்கு. ஹெவி சைஸில் ரெட்டை முதல் நல்லா பேக் வெயிட் பாருங்கள்.
மட்டி சரியான மட்டி என்ன பிரதர்?
செம மட்டி வைக்கணும் அந்த மாடு.
ம்.
தோல் லூஸ் பாருங்கள், பின்னாடி எவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்கள். மட்டி வச்சுன்னா வெளியே கிட முடியாது, அந்த அளவுக்கு தான் மட்டி எடுக்கும்.
பட்டையை கிளப்பிடும்.
நரம்பு தரலாம் பாருங்க, பைப் மாதிரி நரம்பு தர ரெண்டு டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும். மடி பார்த்தீங்கன்னா ரெட்டரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
ஒரு அடிக்கு ஒரு காம்பு பீசுறதுக்கு அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும். காம்பு கறக்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
ஓகே.
நான் இப்போ பார்க்குற போதுன்னா HFல கிராஸ் டைப்பான மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு, ஒயிட் மெஜாரிட்டியான மாடுனா அது. பிளாக் கம்மியாக தான், ஒயிட் மெஜாரிட்டியான ஹெவி சைஸ் மாடுனா அது.
நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு.
நல்ல ஹைட்டு நல்ல வெயிட்னா மாடு என் ஹைட் இருக்கக்கூடிய மாடுனா அது.
ம். Okay brother.
Cross type இது ஒரிஜினல் பிரீடு கிடையாது, கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
ஃபேட்டஸ்ன்னு நல்லா இருக்கணும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அழகான கிடேரி கன்று போட்டிருக்கணும்.
ஓகே.
கருப்படையில் கிடேரி கன்று போட்டிருக்கு.
ம்.
நல்லா பிளாக் மெஜாரிட்டியில் கன்று போட்டிருக்கணும். ரெண்டு நேரம் கறவை 22 23 லிட்டர் கறவை வரும்.
ஓகே பிரதர். ம்.
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. ரோஸும் கருப்பு மிக்ஸ் ஆன காம்பு, காம்பு பீசது பஞ்சு மாதிரி இருக்கும்.
ம்.
சீம்பாலே காலையில் ஒரு 12 லிட்டர் பால் இருக்கணும். இப்போ சாயந்தர பால் இப்போ கறக்கணும்னா நல்லா ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர். ம்.
கறவை ரெண்டு நேரம் 22 லிட்டர் நம்ம யாருக்காலும் சொல்லி விடலாம், அதுக்கு பயப்பட தேவையில்ல. 20 நல்லா தான் 25 லிட்டரோட கறவை வரும்.
ம்.
நம்ம 22 லிட்டர் சொல்லி விடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
அனுப்பூர் சரவணன்.
உங்கள் பேருங்கய்யா? எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இது இன்றைக்கி ஒரு மாடு வாங்கியிருக்கேன்.
ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க. கண்ணு மாடா சின மாடுங்களா?
கன்று மாடு
கண்ணு மாடு. இதுக்கு முன்னால் அங்கே மாடு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறேன்.
எத்தனை மாடு வாங்கியிருப்பீங்கண்ணா?
முன்ன ஒரு மாடு பிடிச்சி கொடுத்தேன் எங்கள் பாப்பாவுக்கு.
ஓ, இதுக்கு முன்னாடி ஒரு மாடு வாங்கி கொடுத்தீங்க.
ஆ ஆ அந்த மாடு நல்லாயிருக்கு.
அந்த மாடு எப்படி இருக்குங்கண்ணா? சொன்ன கறவை இருக்குங்களா?
அவர் 11 சொன்னார், அது 13 14 வரைக்கும் வருது.
14 லிட்டர் பால், கூட 2 லிட்டர் பால் தான் இருக்குது.
ஆமாம்,
ஓ, அதனால தான் ரெண்டாவது மறுபடியும் வந்து மாடு வாங்க வந்திருக்கு.
மறுபடியும் வந்து வாங்குகிறோம்.
சரி, வரும்போது எப்படி மாடு நினச்சி வாங்க நினச்சி வந்தீங்க?
வரும்போது நமக்கு நல்ல மாடு அவர் சொல்கிறதோட ஏச்சி 1 லிட்டர் 2 லிட்டர் சேர்ந்து வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் முன்ன வாங்கின மாடு மாதிரியே நமக்கு நேரம்னு தான் வந்தோம்.
ஆ. ஓ, இதே மாதிரி மாடு தான் முதல் வாங்கியிருந்தீங்களா?
ஆமாம், இதே சைஸ் இருக்கும்.
இதோட பெருசா சின்னதா? இதே சைஸாக தான் இருக்குண்ணே.
ஆ ஆ ஆமாம்.
இந்த மாதிரி மாடு தான் வாங்கினீங்க. நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குது.
ஆ நல்லாயிருக்கு.
இந்த மாடு சூப்பராக இருக்கா? குணமா நல்லா இருக்கா?
இதுவும் நல்லாயிருக்கு.
எத்தனை மாடு இருந்துச்சு நீங்கள் வரும்போது?
நாங்கள் இப்போ இன்றைக்கி வரக்குள்ளே ஒரு 35 மாடு
35 மாடு இருந்துச்சு. அதில் ஒரு மாடு வாங்கிட்டு போகிறீங்க.
வாங்கிட்டு.
நான் இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா செவலை செம்பூத்துனா Jersey யில் ஒரிஜினல் ப்ரீடு மோடி டைப்பான மாடு.
ம். நெய்க்கட்டான மாடு.
நெய்க்கட்டு மாடு, ஹெவி சைஸான மாடுனா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா என்னோட ஹைட்டுக்கே இருக்குது மாடு. நல்லா டாப் குவாலிட்டியான கெட்டியர்னா.
ஓகே பிரதர்.
கறவை பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் 25 லிட்டர் தலையத்திலே கறந்த மாடு.
ஓகே.
இந்த பாவம் 25 லிட்டருக்கு பயப்படுத்தாலும் 25 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ம்.
நல்லா கருங்காம்பில் அரை அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. காம்பு நல்லா ஊசி காம்பு, கறக்க பிடிக்க ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகே பிரதர். ம்.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து ஒயிட் கலர் லைட்டாக கலந்துருக்கும். நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை இருக்கும்.
ம்.
அடி வயிற்றில் லைட்டாக ஒயிட் கலரில் இருக்கும்.
Okay brother.
காம்பு பார்த்தீங்கன்னா கருங்காம்பு கருப்பு ரோஸு மிக்ஸ் ஆன காம்பு, பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்லா ஊசி காம்புண்ணே.
ஊசி காம்புனா நல்லா நான் ஃபுல்லாக மட்டும் கண்ணு போதுன்னா 20 நாள் டைம் இருக்குது சொல்லி தான் கொடுத்தாங்க காட்டில்.
ம். ஓகே.
நரம்பு தரையில் காம்புல ஒரே மாதிரி தான் இருக்குது, எந்த தப்பும் கிடையாது.
குணம் எல்லாத்துலையும் சூப்பராக இருக்கும்.
குணத்தில் குழந்தை நம்மள்ட்ட இருக்க மாட்டோம், எல்லாமே குணத்துக்கு குறை கிடையாதுண்ணா. குணமானதில் அரியா பழமாக தான் நிற்கும்.
இது ரெண்டு நேரம் சேர்ந்துருக்குண்ணே பிரதர்.
டபுள் கலர் நான் செவலை செம்புத்து நல்லா நான் மடி செட்டு ஃபுல்லாக இருக்கும்போது மாடு பார்க்கறதுக்கு பவராக நிற்கும்.
ஓகே ஓகே brother.
ஆனால் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF மாடுனா HFல கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
நல்ல ஹெவி சைஸான மாடு. ரெண்டாவது நீத்து மாடுண்ணா இது. வயசு பார்த்தீங்கன்னா 6 பழுந்து கடை முளப்பில் இருக்குது.
கண்ணு மாடு என்ன பிரதர்?
கண்ணு இன்னைக்கு தானே போட்டிருக்கு, மதியானம் தான் கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு. HFல காலை கண்ணு போட்டிருக்கு.
ம்.
நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்ல பிரம்மாண்டமான மாட்டி.
ரெண்டு நேரமும் பிரம்மாண்டமான வரும். 25 லிட்டர் கறவை வரும்ண்ணா.
ஓகே பிரதர்.
கறவைக்கு பயப்பட தேவையில்ல.
ம்
25 லிட்டர் சதுவு சாதாரணமாக கறக்கும்.
ம்
நல்ல மடி செட்டு வரும், பிரம்மாண்டமான மடி செட். ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும்.
ம்.
ஃபார்ம் டைப் வரும், தரம் வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ் வாங்கிட்டு போகலாம். 25 லிட்டர் கண்ணை மூடிட்டு கறக்கூடியமாண்ணா. 6 பல்லுண்ணா இது. 6 பல் நல்லா மோடி டைப்பில் ஹெவி சைஸான மாடு. நல்லா எலும்பு கனமான மாடுண்ணா அந்த மாடு.
ஓகே.
ப்ரீடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்ல ஹோலிஸ்டன் ப்ரீடு இது.
ம்
மோட்டி டைப்பு, நல்லா பட்டன் காம்பு, கருங்காம்பு, ஒரு கருப்பு ரோஸும் கலந்த மாதிரி பட்டன் காம்பு.
ம்.
நல்லா மடி பாருங்க, அப்படியே சதர்கட்டு மடி இது.
மட்டி ஜாமுன் இருக்கானே.
ஜம்முன்னு இருக்கணும். கறவை 2 நேரமும் 27 லிட்டர் கறவை வரணும்.
ம்.
மடியில் நரம்பு தர ஒரே மாதிரி இருக்கும். அடி பூரா வேறு பால் தரையாக தான் இருக்குது அந்த மாட்டில்.
ஓகே.
நல்லா ஹெவி சைஸான மாடுண்ணா அது.
ம்.
கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா எலும்புக்கு நம்ம எந்த அளவுக்கு தீனியுமோ அந்த அளவுக்கு கறவை நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு. நல்லா உடசல் மாடு.
ஓகே.
இன்னும் கண்ணு போகிறதுனா 15 நாளாக ஃபுல்லாக மடி எடுக்கும்.
ம்.
சதர சதர மடி எடுக்கும். தொங்கு மடி வரும், அப்படி சதர்கட்டு மடியாக விரியும் மாடு.
Okay okay
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா HFல கிராஸ் டைப்பான மாடுனா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
okay brother.
HF Jersey mix ஆன மாடு.
ம்.
நல்லா குறுங்கால், நல்லா உடம்பு கணம்.
Okay brother.
கறவை 2 நேரம் தலையத்தில் 22 லிட்டர் கறந்த மாடுனா.
ம்
இந்த பானம் நம்மளுக்கு காலையில் 12 சாயந்தரம் 10 ஈஸியாக கறக்கு. 22 லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடு.
ம்.
மாடு நல்லா ரெட்டும் போது நல்லா வெயிட் மாடுனா அது.
நல்ல கருங்காம்பு, நல்ல ஊசி காம்பு.
நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு. நல்லா மடி செட்டு பாருங்க, ரோஸ் மடி கருங்காமல் அமைஞ்சிருக்கு. நம்ம நல்லா திட்டத்தான் 25 லிட்டரோட கறவை நம்ம 22 to 22 லிட்டருக்கு பயப்பட யாருக்காலும் சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே பிரதர். ஓகே.
இன்னும் கண்ணு போகிறது 10 நாள்லேருந்து 15 நாள் டைம் எடுத்துக்கும்.
ம்.
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே.
கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த தப்பும் கிடையாது. மூ கூட தான் தொட்டி குடிக்கும்.
ம். பிரதர்.
குறுங்கால் மண்ணை கொஞ்சமாக தீனிமாலும் வயிறு நம்பிக்கும்.
ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மண்ணா. ஃபேட்டஸ்னால் இந்த மாதிரி நல்லாயிருக்கும். HF cross டைப்னால ஃபேட்டஸ் நல்லா இருக்கும்.
Okay brother.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா. நான் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா HFல கிராஸ் டைப்பான மண்ணா.
Okay brother.
Heavy size பிரம்மாண்டமான உருவம் அந்த மாடு.
ம்
கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்னா நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ம்.
ரோஸ் மாதிரி கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி மாதிரிலாம் பிக்கப்லேயே ஒரு மாடு தானே போட முடியும். கறவை 2 நேரம் தலையத்தில் 27 28 கறந்த மாடு.
ம்.
இது ரெண்டாவது நீத்து மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தானே. அந்த மாடு கடப்பல்லே நம்ம முளைக்கல, 6 பல்லு தான்.
ஓகே
நல்ல ஹெவி சைஸான மாடு. ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே
கறவைக்கு தீனி தண்ணி எந்த தப்பும் கிடையாது. ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ்க்கும் வாங்கிட்டு போகலாம். நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ்க்கும் வாங்கிட்டு போகலாம்.
அக்கா வணக்கங்கக்கா.
ஆ வணக்கங்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வரீங்கக்கா?
வாழப்பாடி தாங்கண்ணா.
உங்கள் பேருங்கக்கா?
சுதாங்கண்ணா.
எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க மொத்தம்?
ஒன்று தாங்கண்ணா.
ஒரு மாடு, ஒரு சன மாடு வாங்கியிருக்கீங்க அப்படி தானே?
ஆ ஆமாம்.
Arul dairy farm இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா, அதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
இல்லை, இங்கேயே இருக்கிறதுனால தெரியும்.
தெரியும், உங்கள் லோக்கல் தானே உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
நீங்கள் வீடியோவில் பார்த்து வரல, உங்களுக்கு பழக்கம் முதலே பழக்கம் இருக்குது அப்படி தானே?
ஆ பரவாயில்ல.
இந்த மாடு பிடிக்க காரணம் என்னங்க அது சொல்லுங்கக்கா.
பிடிச்சிருந்துச்சின்னா டக்குன்னு அவ்வளோதான்.
டக்குன்னு இந்த மாடு தான் பிடிச்சிருந்துச்சி, இதை வாங்கிட்டீங்க அப்படி தானே? மன திருப்தியாக வாங்கியிருக்கீங்க.
ஆ.
சரிங்க, ஓகே, நன்றிங்க.
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா Jersey மாடுங்கண்ணா இது.
ம்.
கொம்பு டைப்பில் பிளாக்கு அடிவர் மட்டும் ஒயிட் கலரில் இருக்கணும். காம்பு நல்லா ரோஸ் காம்பு, பட்டன் காம்பு, ஹெவி சைஸான மாடு.
ம் ம்
காதில் பாருங்க முடி எப்படி இருக்குது பாருங்க. Jersey ஒரிஜினல் ப்ரீடு மாடு இது.
சின்ன மூஞ்சுண்ணா பிரதர்.
சின்ன மூஞ்சி, HF கிடையாது, ஒரு ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடு மாடு.
ம் ஓகே.
மடி பாருங்க நல்லா சதர்கட்டு மாடி. காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு, பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
மட்டை எப்படி இருக்குன்னா பட்டையை கலப்புது.
மடி செம மடி. நான் என்ன மடி வைக்கணும், ஃபுல்லாக நான் மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே.
இன்னும் கண்ணு போது நான் ஒரு வாரம் அவங்க கண்ணு போகிறதுக்கு.
ம்
கொம்பு பார்த்தீங்கன்னா கிளி கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்கணும்.
ஓகே பிரதர்.
நல்லா கறவை அடிக்கூடிய மண்ணா 25 லிட்டர் கறவை வரணும். பல்லு பார்த்தீங்கன்னா ஆறாப்புலேருந்து கடமுளப்பில் அமைஞ்சு கடமுளப்புனா ரெண்டு காலம் அண்ணாங்கால் போட்டு பொழுதுன்னு காட்டு மேய்ச்சல அந்த மாடு தான்.
ம் ஓகே பிரதர்.
தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
குணமானத்தில் அரிய புள்ளமாக தான் நிற்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இப்போ பார்க்குற போது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா ஹெவி சைஸ் மாடு.
ஓகே.
இந்த மாடு நல்லா குறுங்கால், நல்லா உடம்பு காணும், யானை மாதிரி நல்லா உடம்பு காணணும்.
ம் ஓகே பிரதர்.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை, கருப்பு, வெள்ளை 3 கலர் மிக்ஸ் ஆகிருக்குன்னா.
ம்
மடி செட் ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி மாடு ஃபார்ம் டைப் வரும், தாராளமாக வாங்கிட்டு போகலாம். அங்கே ஃபார்மில் HF மாடு வச்சு இந்த மாதிரி மாடு ஜெர்சியில் ஒரு 4-5 மாடு வச்சிருந்தா போதும்.
ம்
ஃபேட் டெஸ்ட் நம்ம நல்லா தரம் நல்லா நல்லா அதிகமாக இருக்கணும். ரெண்டு நேரமும் கறவை 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. ஜெர்சியில் கிராஸ் டைப்பில் ஹெவி சைஸான மாடு, பிரம்மாண்டமான ஒரு HF காரம் இந்த மாடும் கறக்கணும்.
நல்ல பிரம்மாண்டமான மாடுண்ணே.
இன்னும் மடி வைக்கணும், ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே ப்ரோ.
இப்போ அரை மடி தான் வச்சிருக்கேன்.
நல்ல குறுங்கால் மாடு கூடண்ணே.
குறுங்கால் மாடு நான் கண்ணு பார்த்தா 15 நாள் டைம் இருக்குது. காட்டில் சொல்லியே தான் கொடுத்தாங்க, யாருக்காலும் சொல்லியே கொடுக்கணும்னு சொல்லி தான் கொடுத்தாங்க.
ஓகே.
ஏன்னா 15 நாள் ஆகும்போது மாதிரி டபுள் மாடுக்கு மடி செட் எடுத்து தான் கண்ணு போடும். இப்போ பார்க்குறோம்னா Jersey மாடு, பியூர் ஜெர்சினா இது. கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை. இது செவலை வெள்ளை நல்லா கலர் பேட்சில் சூப்பர் கலர் பேட்ச்னா. மடி நல்லா ரோஸ் மடி, சதுரக்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு. ரோஸ் காம்பு அரை அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு நேரமும் கறவை தலையத்தில் 17 லிட்டரு கறவை வந்துச்சா நம்ம அவ்வளோ சொல்ல தேவையில்ல. ரெண்டு நேரமும் 8 7 15 சொல்லி கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் பயப்பட தேவையில்ல. இன்னும் ஃபுல்லாக மடி கண்ணு பார்த்தா 10 நாள் டைம் இருக்குது.
எஸ்என்எஃப் ஜம்முன் இருக்கும்.
எசனை ஃபேட் இந்த மாதிரி ஜெர்சியில் பற்றி பயப்பட தேவையில்லாம். வீட்டு யூஸ்க்கு எனக்கு கொஞ்சமாக தீர்மானம் வயிறு நம்பிக்கை. ரெண்டு நேரமும் கறவை ஒரு 15 to 17 litre வரணும்னு நினைக்கிறோம், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ஓகே ப்ரோ.
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீட்னா அது. பிரிவி மொட்டை முகத்தை பரோட குழந்த மாதிரி இருக்கும் மூஞ்சி, நல்லா காதில் பாருங்க முடி மொசு மொசுன்னு இருக்கணும். பியூர் ரத்த செவலே ஜெர்சியில் நல்லா ப்ரீடு இது. ரெண்டு நேரமும் கறவை 22 லிட்டரு கறவை வரும். தலையத்தில் 20 லிட்டரு கறந்த மாடு. ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்ல பிரம்மாண்டமான மாடு.
பிரம்மாண்டமான மாடு, நல்லா பிரம்மாண்டமான உருவணும் அது.
Okay brother.
மடி செட்டு காம்பு அரிசி பாருங்க, பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். முக லட்சணம் அதுக்கு மேலே அழகாக இருக்கணும். முதுகு போது ரெட்டை முதுகு உடம்புல நல்ல மாடு பேக் வெயிட்டில் தரமான கெடேரி.
Okay brother. ஓகே.
நைஸ் தோல் மாடுனா அது.
ம்
எந்த அளவு நம்ம தீனி விடுமோ அந்த அளவு கறவை இறங்கக்கூடிய மாடு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
நாகநல்லூர்லேருந்து வரோம்.
நாங்கள் எந்த மாவட்டம் வரும்?
திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம்.
திருச்சியிலேருந்து வரீங்க அப்படி தானே?
ஆமாம்.
சரி, நீங்கள் எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்கண்ணா? ஒரு மாடு சென மாடு வாங்கியிருக்கீங்க அப்படி தானே? வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க மொத்தம்?
ரெண்டு மாடு இருக்குது.
வீட்டில் 2 மாடு வச்சுருக்கீங்க. இப்போ அடுத்தால ஒரு மாடு வேணும்னு சொல்லி இந்த மாடு வாங்குறீங்க. வீட்டில் இருக்க மாடு பெரிய மாடுங்களா சின்ன மாடுங்களா?
இதே சைஸ் தான்.
இதே சைஸ் மாடு. ரெண்டாவது மாடு வாங்கி எப்படி என்ன வந்துச்சு? Arul dairy farm எப்படி வந்தீங்க?
யூடியூப் பார்த்து தான் இது பண்ணோம்.
ஆ
அப்புறம் பிடிச்சிட்டு வந்தவங்க சொல்கிறவங்க அதை வந்து நேரடியாக பார்த்துட்டு
ஓ, உங்கள் ஊரில் பிடிச்சிருக்காங்க. கறவை இவங்க சொன்ன கறவை இருக்கா அவங்களுக்கு? ஓ, இருக்குது. அதனால ரிட்டன் நீ மன திருப்தியாக மாடு வாங்கியாச்சு.
அதனால வந்து பிடிக்க வந்தோம்.
வரும்போதே சென மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்களோ?
சென மாடை தான்.
சென மாடாக பிடிச்சா அதே மாதிரி பிடிச்சாச்சு, அப்படி தானே? சரி, ஓகே. பேசுங்க பிரதர்.
நான் இப்போ பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா செம்பூத்துனா இது. இந்த மாதிரி முகத்தை பாருங்க, நெத்தியில் ஒரு அழகான வரல, ரெண்டு கண்ணுக்கிட்டையும் புரு ஊற்றுட்டு பாருங்க, அப்படியே புரு அப்படியே ஒயிட் கலரில் இருக்கும். மூஞ்சே டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்கும். நல்லா டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே பிரதர்.
ரெண்டு நேரம் கறவை 20 லிட்டர் 22 லிட்டர் வரைக்கும் கறவை நம்ம 20 லிட்டர் யாருக்காலும் சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே.
நல்லா அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு, கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குது.
ம்
நல்லா குறுங்கால், நல்லா பாடி வெயிட்டில் நல்லா எலும்பு கனமான மாடு. வீட்டு யூஸ்க்கெல்லாம் வாங்கிட்டு போகலாம். நல்லா ஃபார்ம் டைப் வரும், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
மாட்டி சரியான மாட்டி என்ன பிரதர்?
மடி நல்லா சதறு கட்டு மாட்டி. நான் காம்புரிசிக்கே பணம் தானே அந்த மாட்டுக்கு. அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா HFல ப்ரீடு மாடுனா இது. பிரிவி மோடி டைப்பான மாடு. நல்லா முக லட்சணம் ஒரு குழந்த மாதிரி இருக்கும். வயசு பார்த்தீங்கன்னா 6வது கடன் முளைப்பு. ஈத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் ஈத்து மாடுனா. நல்லா ரோஸ் மட்டும் ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. கறவை ரெண்டு நேரம் தலைத்தலை 30 லிட்டர் கறந்த மாடுனா இந்த போக 30 லிட்டர், நம்ம 30 லிட்டர் வரும்னு சொன்னாங்கன்னா 27 லிட்டர் யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும். தலையத்தில் 30 லிட்டர் கறந்த மாடு இது. இன்னும் கண்ணு போகுதுன்னா 20 நாள்லேருந்து 25 நாள் டைம் எடுத்துக்கணும்.
நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, நல்ல நீளமான மாடு.
என் ஹைட் இருக்கக்கூடிய மாடுனா என் ஹைட் இருக்கு, நல்ல பாடி வெயிட்டு, நல்ல எலும்பு கனமான மாடு.
ம் ஓகே பிரதர்.
ஃபுல்லாக அதெல்லாம் மடி எடுக்கணும். கண்ணு போது 25 நாள் டைம் இருக்கு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க காட்டில்.
ம்
ஃபுல்லாக மடி வைக்கும் போது தான் மாடு வெளியே கட்ட முடியாது, அந்தளவு தான் மடி வைக்கும். பார்க்குற மாதிரி Jersey யில் கிராஸ் டைப்பான மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு. கலர் கிடைக்காதானா இது ரேராக தான். நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை இருக்கும். கொம்பு பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்த கொம்பு, சின்ன சின்ன கொம்பில் Jersey யில் கிராஸ் டைப்பில் குறுங்கால் டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா மாடு.
கொஞ்சம் லைட்டாக நாடு மிக்ஸ் ஆகிருக்கு.
ஆமாம், லைட்டாக நாட்டு கிராஸு மிக்ஸ் ஆன மாடு.
ம்
இந்த மாட்டில் எல்லா பொருத்தமும் இந்த மாட்டில் இருக்குண்ணா. ஃபேட் ஸ்னஃப்பு, காட்டு மேய்ச்சல், குணமான எல்லா பொருத்தமும் அந்த மாட்டில் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஓகே.
கட்டுத்தல்ல கட்டினாலும் கட்டுத்தல்ல 10 பேர் மாட்டை பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய மாடு இது.
சூப்பர் மாடு.
நல்லா கலர் பேஜில் டாப் குவாலிட்டியான மாடு.
ம்
ரெண்டு நேரமும் கறவை 18 லிட்டர் வரைக்கும் கறவை வரணும்.
ஓகே பிரதர்.
அவங்கள்ட்ட தலையத்தில் 17 12 வந்துச்சுன்னாங்க.
ம்
நம்ம இந்த பக்கம் அதே கறவை சொல்லிக் கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
ம்
கறவைக்கு பிரச்சனை கிடையாது. ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நல்லா தீனோட தான் நேரம் 10 10 கூட கறவை வரும். நாங்கள் 17 18 யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம். இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா HFல கிராஸ் டைப்லாம் அமைஞ்சிருக்குன்னா நல்லா கிளி கொம்பு ஸ்டைலில் ஹெவி சைஸான மாடு.
ம்
நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, நல்லா மடி செட்டு பாரு, ரோஸ் மடி கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு நேரமும் கறவை தலையத்தில் 23 லிட்டர் கறந்த மாடு.
ஓகே பிரதர்.
இந்த மாதிரி 23 லிட்டருக்கு மேலே தான் கறவை. நல்லா அடி நரம்பெலாம் பாருங்கள், பைப் மாதிரி இருக்கும். அடி நரம்பு ஃபுல்லாக பைப் மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
இன்னும் கண்ணு போதுன்னா 15 10 நாளில் தான் 15 நாள் டைம் எடுத்துக்கும்.
Okay brother.
தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
வயசு 6 போல 10 வருஷத்துக்கு தாராளமாக வச்சிடலாம்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் நாகநல்லூர்லேருந்து வரோண்ணா.
சரி, நீங்கள் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க மொத்தம் அருள் டைரி ஃபார்மில்?
இன்றைக்கி ஒரு மாடு வாங்கியிருக்கோண்ணா.
எப்படி வந்தீங்கண்ணே?
யூடியூப் மூலியமாக வந்திருக்கோம்.
யூடியூப் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணுறீங்கண்ணே?
இப்போ நாங்கள் யூடியூப்லாம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஃபாலோ பண்ணுறோம். மாட்டை பார்த்தோம், யூடியூப்பில் போட்டிருந்தாங்க, மாடு நல்லா இருந்தது.
ம் ம் சரிங்கண்ணே.
சரி இப்போ வாங்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு. சரி வந்து பார்த்தோம்.
ம் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்க என்ன வித்தியாசம் இருக்குது?
இன்றைக்கி ஒரு மாடு எடுத்திருக்கோம். வித்தியாசமாக ஒன்றும் இல்லைங்கண்ணா, நல்லா தான் இருக்குது.
ஆ எல்லாமே நல்லா.
நாங்கள் மாட்டை பார்த்துட்டு தான் நேரில் பார்த்து வந்தோம்.
ம் எல்லா மாடையும் பெஸ்ட்டாக தான் இருக்குது.
நேர்லேயும் நல்லாவே இருக்குது. எல்லா மாடும் எங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்குது.
எங்களுக்கு மாடு என்ன வேணும்?
இன்னும் எத்தனை மாடு வாங்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போதைக்கு ஒரு மாடு வாங்கிட்டு போகிறோம்.
ம்.
இந்த மாதிரி நாங்கள் வந்து மாடு வாங்குவோம்.
இன்னும் பெரிய பண்ணையை வைக்க போகிறீங்க?
இல்லை, நான் இப்போ இருக்கிறதே 4-5 பேர் வந்திருக்கோம்.
ஆ.
எல்லாத்துக்குமே மாடு தேவைப்படுது.
ம்.
நாங்கள் மறுபடியும் வந்து வாங்கிக்குவோம்.
இங்கே நம்பி மாடு வாங்கலாமாண்ணே?
நம்பி தான் வாங்கியிருக்கோம்.
ம். யாருனாலும் நம்பி வாங்கலாம்.
ஆ, வாங்கலாம்.
சரி, ஓகே ஓகே ஓகே
நான் இப்போ பார்க்குற மாதிரி தான் செம்பூத்து மாடுண்ணா. அது செம்பூத்தில் மோரி டைப்பான மாடு, பெரிய மோரி கிடையாது, சொட்டை கொம்புனா இது.
ஓகே. ம்.
ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதல் டாப் குவாலிட்டியான கிடையாது. நல்லா கருங்காம்பில் ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கணும்.
ஓகே. ம்.
ரெண்டு நேரம் கறவை 22லேருந்து 23 லிட்டர் கறவை வரும். மிஷின்லேயும் பீசிலாம் கையிலையும் பீசிலாம் எந்த தப்பும் கிடையாது. நரம்பு தர யாரும் அந்த குறைய சொல்ல முடியாது. நல்லா அடியர் பூரா வெறும் நரம்பு பால் தரையாக தான் இருக்கும்.
ம்.
கறக்கிறதுக்கு காம்பு நல்லா சாஃப்டான காம்புனா, குணமானதில் அருமையான குணமாக.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா 3 கலர், செவலை, கருப்பு, வெள்ளை, 3 கலர் மிக்ஸ் ஆன மாடுனா.
Okay brother.
நான் இப்போ பார்க்குற மாடு HF மாடுனா. அது HFனா நல்லா கொம்பு பார்த்தீங்கன்னா மீச கொம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்ல பிரம்மாண்டமான மாடு.
ஹெவி சைஸான மாடு, பிரம்மாண்டமான உருவனம்.
ம்.
ரெண்டு நேரம் கறவை 25 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். ஆனால் கண்ணு போகிறதுக்கு 10 நாள்லேருந்து 15 நாள் டைம் எடுத்தினோம்.
ஓகே. ம்.
நல்லா ஹெவி சைஸான மாடு, மாடு நல்லா நீளத்தில் அருமையான நீளம்ட்டு, நல்லா ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான கிடேரி.
ம். ஓகே.
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, சுழு சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. நெத்தியில் ஒரு சுழி, நடுமுதல் ஒரு சுழி தான் இருக்கும்.
ம்.
நல்லா பட்டன் காம்பில் ஒரு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த தப்பும் கிடையாதுன்னா காம்பு 4 காம்பு மிஷின்லேயும் பீசிலாம் கையிலையும் பீசிலாம் எந்த தப்பும் கிடையாது.
ம்.
காம்பில் தப்பு கிடையாது.
ம். ஓகே.
குணமானதில் யாராலும் பால் பீசிக்கலாம்.
ம்.
இல்லை ஹெவி சைஸ் நல்லா உடம்பு கிடந்தாலும் டாப் குவாலிட்டியான கிடையாது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
பாண்டிச்சேரிண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
சிவசங்கர்.
சரி, Arul dairy farm எப்படி வந்தீங்கண்ணா?
ஓகே, யூடியூப்பில் பார்த்தேண்ணா.
யூடியூப் எவ்வளோ நாளாக யூடியூப்பை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
கிட்டத்தட்ட 2 மாதமாக பார்த்து.
2 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
3 மாடு இருக்குண்ணா.
இந்த மாடு பிடிக்க காரணம் என்ன பத்தி சொல்லுங்கள் பாப்போம்.
அந்த மாடு பார்க்கறது முக லட்சணம் எல்லாமே நல்லா இருக்குது, மடிசெட்டு நல்லா இருக்குது, நல்லா குணமாக இருக்குது, மாடு நல்லா பெருசாக இருக்குண்ணா.
நல்லா பெரிய மாடுண்ணே, பெருசாக இருக்குது.
ஆமாண்ணா.
பெரிய மாடு வாங்கினா நம்ம கறவை நல்லா இருக்கும் அப்படின்னு வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாம், கறவை நல்லா இருக்கு.
சரி சரி, நம்பி மாடு வாங்கலாங்க.
கண்டிப்பாக அதுதான் அந்த நம்பிக்கையில் தான் வந்திருக்கேன்.
வீடியோவில் பார்க்கும்போது மாடு எப்படி இருக்குது, நேரில் பார்க்கும்போது மாடு எப்படி இருக்குது?
புரியுது. வெளியில் பார்த்ததை விட இப்போ நேரில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குது, தோரணையாக இருக்குது மாடு.
தோரணையாக இருக்குண்ணா. நல்லா.
ஓகேண்ணா,
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளையில மோடி டைப்பான மாடுனா, பிரிவு மோடி கிடையாது, சுட்ட கொம்பு இது. நல்லா கலர் பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளைன்னு சொல்லுவாங்க, பிள்ளைன்னு சொல்லுவாங்கண்ணா. நல்லா ஒயிட் கலரில் நாலு மாடு, நல்லா Jersey, நல்லா ப்ரீடு மாடு, மோடி டைப்பான மாடுனா. கறவை 2 நேரம் 22லேருந்து 23 லிட்டரு கறவை வரும். கண்ணு போகிறதுன்னா 15 நாள் டைம் இருக்குண்ணா. ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போகிற.
ஓகே பிரதர்.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
அரை அடிக்கு ஒரு காம்புனா.
ம்.
மிஷின்லேயும் பீசிடலாம், கையிலையும் பீசிடலாம், எந்த தப்பும் கிடையாது.
எஸ்என்எஃப் ஜம்முன்னு இருக்கும்.
எஸ்என்எஃப் ஃபேட்டை பார்த்து நல்லா இருக்குண்ணா. Jersey யில் நல்லா ப்ரீடு மாடு இது.
ம்.
எஸ்என்எஃப் ஃபேட் நல்லாயிருக்கும். ஆனால் கண்ணு போதுன்னா 15 நாள் ஆகும்போது ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போடும். காம்பு நல்லா அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கணும்.
பட்டாய் கிளப்புதா.
அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்கணும்.
ம்.
எந்த காம்பு கையில் பீசுமே இடிக்காது, நல்லாயிருக்கும்.
ஓகே, தூரியுமே ஜம்முன்னு இருக்கணும் பிரதர்.
கறவைக்கு தீனி தண்ணி இருக்கும். காம்பு எல்லாம் சாஃப்டாக இருக்கணும். ரோஸ் காம்பு பொறுத்த வரைக்கும் டைட் வராது. காம்பு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
Okay brother.
ஃபுல்லாக நம்ம மடி வைக்கும் போது தான் மாடு பார்க்க நல்லா பவராக தெரியும்.
ஓகே.
நல்லா மோடி டைப்பில் கட்டுதலுக்கான லட்சணமாக இருக்கும்.
ம்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF மாடுனா இது. HFல மோடி டைப்பான மாடு, நல்லா உடசல் மாடுனா இது. இருந்ததுல தீனி கொஞ்சம் அமைஞ்சே கடந்து போச்சு. இது நல்லா தீனி தான் நல்லா மாடு உடம்பு எரிக்கும். 2 நேரமும் கறவை 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை. நல்லா சதர்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு. பட்டன் காம்பு, மிஷின்லேயும் பீசிலாம் கையிலையும் பீசிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா தீனி கொடுத்தா அந்த மாடு 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை. நம்ம 20 லிட்டரு சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும், எந்த தப்பும் கிடையாது. நல்லா ப்ரீட் HFல நல்லா ப்ரீடு மோடி டைப்பான மாடு. காம்பு பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. குணமானத்தில் குழந்த மாதிரி தான் இருக்கும். யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். பால் பீஸ் தெரியாத கூட மாடில் பால் பீஸ் பிள்ளைகள் குணத்தில் நல்லா இருக்கணும். கீழே அழகான ஒரு வெள்ளை, நல்லா தீனிட்டா அந்த மாடுனா உடம்பு ஏறிக்கும்.
ம்.
இந்த மாதிரி உடசலாக இருக்கிற மாடு நல்லா கறவை வரணும்.
Okay brother, okay.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மகிட்ட எவ்வளோ?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 90 ரூபாயிலேருந்து 1.5 வரைக்கும் மாடு இருக்குண்ணா நம்மள்ட்ட.
போன வாரம் எந்த ஏரியாவில் மாடு கொடுத்தீங்க?
நான் போன வாரம் பாண்டிச்சேரி போச்சுன்னா, நாமக்கல் போயிருக்கு, தருமபுரி சைடு போச்சு, அப்புறம் ஆந்திரா போச்சுன்னா, தமிழ்நாடு முழுக்க மாடு கொடுத்து தானே இருக்குது, கொடுக்காத இடம் கிடையாது.
ம்.
எல்லா ஊரும் நம்மள்ட்ட மாடு வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க.
எல்லா கிளைமேட்டும் தாங்குதா நம்ம மாடு?
எல்லா கிளைமேட்டும் செட் ஆகிற மாடு தான். நம்ம காட்டிலே அதிகம் வாங்குவோம், வெளியிலேருந்து மாடு வருது. எல்லா கிளைமேட்டும் செட் ஆகிற மாடு நம்மள்ட்ட வரணும். தேவைப்படுறவங்க ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வாங்கிட்டு போகலாம், இல்லை வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வாங்கிக்கலாம்ண்ணா.